ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அரைக்கும்போது சலடை குத்துருச்சு, ஃபுல்லாக தெரிச்சிருச்சு. இந்த பாருங்கள், தெரியுதா? தெரியுதா? ஃபுல்லாக தெரிஞ்சு இந்த அப்படியே டோட்டலாக தெரிச்சிருச்சு. இன்னும் பின்னாடி பாருங்கள். ஸோ நீ இந்த சலடையை வச்சு நீ அரைக்க முடியாது. அப்படி மேற்கொண்டு நம்ம வம்படியாக போட்டு அரைச்ச அப்படின்னா இந்த கேப்பில் கூட அரிசி உரம் கீழே வந்து விழுந்துடும். நேராக வந்து இதுக்கு வந்து விழுகாது. கீழே தவிடு விழுந்து பார்த்தீங்களா? அப்படியே சொல்லியிருக்க போன வீடியோவில் அந்த வீட்டை போய் பாருங்கள், அதில் வந்து விழுந்துடும். இதில் ஃபில்டர் ஆகி அரிசி வரும். இப்போ நான் இதுக்கு பதிலாக புதுசாக மறுபடியும் வச்சுருக்க ஸ்டாக்கில் ஒன்று எடுத்து மாற்ற போகிறோம். இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இது புது சல்லடை, நீ இதை தான் எடுத்து போடணும். இதில் ரெண்டு சல்லடை இருக்குது, M21, M22. M22ன்றது வந்து சைடில் லெஃப்ட் சைடில் வரும், M21ன்றது ரைட் சைடில் வரும். ஏன்னா அதில் பெருவெட்டு சிறுவெட்டு இருக்குது, இதில் வந்து பெருவெட்டு. சரிங்களா? இதை எடுத்துனால லெஃப்ட் சைடில் அதை மாட்டிடுவோம். சரிங்களா? மாட்டினோம் அப்படின்னா நீ அரிசி சுத்தமாக நீட்டாக அரிசி மட்டும் தனியாக வரும், தவிடு கீழே இறங்கிரும். இந்த மாதிரி புது புது வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.